வழக்கறி ஒன்னாகவே சேர மாட்டாங்க ஏன்னா இது இப்போ இல்லை எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்திலேருந்து திமுகவில் எப்பயுமே வழக்கறி அணி ரெண்டு அணியாக இருக்கும் ஒரு அணியாக திகழ்ந்ததே கிடையாது எங்கள் அப்பா காலத்தில் அடிச்சுப்பார் ஏய் ஒன்னா இருக்க அப்பா ஒன்னா இருக்கு அப்பா எவனும் பேச்சையே கேட்கறதே கிடையாது ஆனால் எனக்கு என்ன நினைப்பா உங்களை பார்க்கும் போது மகிழ்ச்சி என்றால் ரெண்டாயிரத்தி நான்காம் தேர்தலின் போது அருமையன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு வழக்கறி உருவாக்கி நாடாளுமன்ற தேர்தல் இருப்பார் அப்போ பார்த்தா விரல் விட்டு எண்ணுகின்ற அளவுக்கு தான் நம் வழக்கறி அணி அப்பொழுது இருந்தது ஆனால் இங்கே பார்க்கும்போது நம் தலைவர் தளபதியின் கட்டளை ஏற்று ஒரு மாபெரும் மாநாடு போல் நடக்கும் போது உண்மையிலேயே மகிழ்ச்சி இருக்கு கருத்து வேறுபாடு வழக்கறியின் உரிமை ஏன்னா எல்லா வழக்கும் ஒன்னா பேசினா அப்படி யாரும் சம்பாதிக்க முடியும் சொல்லுங்க ரெண்டு கருத்து சொன்னாதான் சம்பாதிக்க முடியும் ஆயிரம் என்றால் நான் கூட வச்சுங்களேன் மருத்துவர் போனீங்கன்னா மருத்துவர் என்ன சொல்வாரு ஒரே கருத்து சொல்வார் உனக்கு உடம்பு சரியில்லைப்பா நீ உனக்கு இருதயம் சரியில்லைப்பா இல்லாட்டி லிவர் சரியில்லைன்னுப்பா ஆனா நீங்க ஏன் வழக்கறி கிட்ட போனா இருதயம் நல்லா இருக்கு இந்த கிட்னி டாக்டர் சரியில்லைன்னு நீங்க அவர் மேல கேச போடுங்க கடைசியில சொல்லுவாங்க உனக்கு நண்பர்கள் யார் என்று சொல் உன் வாழ்க்கை எப்படி இருக்கு சொல்றேன் ஏன்னா ஏன்னு கேட்டேன் உனக்கு நண்பர்கள் டாக்டராக இருந்தா போய் ஹாஸ்பிட்டலில் சேரணுமா உனக்கு நண்பர்கள் வழக்கிறதா போய் கேச போடு கேச போடு சொத்த அழிச்சு நடு ரோட்ல நிக்க வச்சிருவான் அதுக்கு இல்லை காரணம் என்றால் நாம் கடந்து வந்த பாதையை சற்று பாருங்கள் நான் உண்மையே பாதையா ரெண்டு விஷயம் ஏன்னா அருமே நின்றாரில் அவர்கள் அழைக்கும் போது வேற மாதிரி பேசினார் நீங்க வரீங்க கேட்க அண்ணங்க என்னாரெல்லாம் கண்ணிருக்காரா அழைக்கும் போது என்ன சொன்னார்னா நீங்க வரீங்க இளைஞர்களுக்கு நல்ல கருத்தை சொல்லுங்க எல்லாம் வேற வேறு பாதையில செல்றாங்கன்னு இப்ப வரும்போது இப்ப மேடையில் பேசும்போது வாழ்த்துறை நாங்க என்னங்க வாழ்த்துறைன்றீங்க ஒன்னு ஒரு கேவேட் போட்டார் நீங்க வாழ்த்த தான் செய்யணும் என்னங்க மாறி மாறி பேசுறீங்கள காரணம் என்றால் நாம் வழக்கறிஞர் அணி பல ஆயிரத்தி எழுபது முதல் கட்சி ஆரம்பித்த முதலே என்றால் சோதனைகளை சந்திக்கிறது கழகம் எப்போதெல்லாம் சோதனையை சந்தித்ததோ அப்போதுதான் உறுதுணையாக இருந்த ஒரே அணி இது என்றால் அது வழக்கறிஞர் நாம் எமெர்ஜென்சியை சந்தித்த போது நாம் தலைவர் தளபதி அவர்கள் சிறையில் இருந்த போது என் தந்தை சிறையில் இருந்த போது என் மூத்த கழகத்திலெல்லாம் சிறையில் இருந்த போது அவர்களை ஒரு இரண்டு மாதங்களாக பார்க்க கூட முடியவில்லை ஏனால் எமர்ஜென்சின்னு பயந்து ஒவ்வொருத்த ஒவ்வொரு பக்கம் தள்ளி தரிக்க ஒன்றான் அப்பொழுது அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து திமுக நின்ற போது உறுதுணையாக நின்ற அணி என்றால் அது வழக்க வேண்டிதான் எமர்ஜென்சி சந்தித்து நாம் வெற்றி பெற்று வந்தோம் ஆனால் நமக்கு சாதகமாக நாம் மக்கள் நாம் எதிர்பார்த்த மக்கள் தீர்ப்பு நமக்கு வரவில்லை நாம் எம்ஜிஆர் இருக்கும் போது எம்ஜிஆருக்கு செக் வச்சு அணியது என்றால் அது அந்த பல்கேரியா கப்பல் ஊழல் என்று சொன்னால் அதை வெளிப்படுத்தி எம்ஜிஆரே தூங்க முடியாமல் ஒரு அதிமுகவுக்கு ஒரு சலதன பயிற்சியது யார் என்றால் அது வழக்கறிஞனை அது மட்டும் இல்ல இந்தியாவிலே படைத்த கட்சி இது என்றால் திமுக என்ன மாதிரி சரித்திரம் அதிகமாக ஆர்டிகல் த்ரீ ஃபிப்டி சிக்ஸை பயன்படுத்தி ஆட்சி கலைப்பு நடத்தியது என்றால் நம்ம தான் நம்மளை வந்து உடம்பட்டானுங்க இப்படி மாறி மாறி செஞ்சு இருப்பாங்க அதையெல்லாம் எதிர்கொண்ட இருந்த துணியாகிறது அணியுதல் என்றால் அது நமது சட்டத்துடையதான் அது பிற பல சாத சட்ட சிக்கலை சந்தித்தோம் தொண்ணூத்தொன்னிலே நாம் சந்திக்காத சட்ட சிக்கலே கிடையாது கழகத்தின் பேருக்கே ஒரு சந்தனம் வந்த போது ஏன் கழகத்திற்கே கழகீர்கள் தலைமை நிலையத்திற்கே வந்த போது உறுதுணையாக நின்ற அணி எந்த அணி என்றால் அது சட்டத்துறை அணிதான் ஏன் மீது பொய்யான குற்றச்சாட்டை போட்டு ராஜீவ்காந்தி மரணத்துக்கு நாம் தான் காரணம் என்று சில போலிகள் நம்மளை காட்டிய போது அதை எதிர்த்து ஜெயின் கமிஷனை போராடி வெற்றி பெற்ற அணி எது என்றால் அது நம் கழகத்தின் சட்டத்தை காரணம் நம் சட்ட சிக்கல் தீரவே இல்லை இரண்டாயிரத்தி பதினொன்றிலே ஜெயலலிதா வந்தபோது என்ன பண்ணாங்க பெரிய தலைவர்களை விட்டு விட்டு ஒவ்வொரு சின்ன மாவட்ட செயலாளரும் குற்றங்களை சுற்றுலா போட்டு பொய்யான குற்றச்சாட்டலை போட்ட போது அவர்களை எதிர்த்து நின்ற அணி என்றால் நாம் சட்டத்துறை அணி என்றார் ஏன் இந்த போராட்டம் பாத்தீங்கன்னா சரி சொல்லுவாங்கப்பா எதிர்கட்சியா இருக்கும் போது நீங்க சட்ட சிக்கலை சந்திச்சீங்க இப்போ நீங்க வந்து ஆளுங்கட்சியா வந்துட்டீங்க ஆளுங்கட்சியா வந்த சட்ட சிக்கலே இருக்காது என்று நினைக்கும் போதுதான் பாருங்கள் நல்லா இருக்கு பேட்ஸ்மேன் பேஸ்மன் ஆனா எம்பையர் சரியில்லை அம்பையர் சரியில்லாத போது எம்பயர்களை தட்டி கேட்கின்ற அணியாக இருக்கிறது யாரென்றால் நம் சட்டத்துறை அணிதான் இந்த போராட்டம் இல்லை இன்று இளைஞர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்றால் அது தனி பெருமை ஏனென்றால் பல சட்ட சிக்கலை சந்தித்து வெற்றி பெற்ற ஒரே கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏனென்றால் சாதாரண சட்ட சிக்கல்கள் சொன்ன வரலாறு சிறிய வரலாறு அதே போல என்றால் தொடர்ந்து நாம் சந்திக்கின்ற சட்ட சிக்கல் ஒவ்வொன்றும் வெவ்வேறுமா இருக்கும் ஒன்றும் சொல்ல போனென்றால் இன்று பாஜக அரசு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு சட்டத்தை எதிர்த்து முதலில் குரல் கொடுத்தது யார் என்றால் அது திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்றைக்கு காஷ்மீருக்கு அந்த முன்னூத்தி எழுபது சதவீதம் அந்தஸ்து எடுக்கும் போது குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான் ஏன் அதே போல் விவசாய விவசாயிகளுக்கு எதிரான மசோதாக்கு குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான் தொடர்ந்து பார்த்தீங்க என்றால் ஏன் என்று ஐபிசிஏ மாத்தி எஸ் என்று கொண்டு வந்தார்களே அதை எதிர்த்து குரல் குரல் கொடுத்தது யார் என்றால் திமுக தான் ஏனென்று சொல்கிறால் தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் சட்டத்து சட்டத்துக்கும் இந்தியன் அரசியல் அமைப்புக்கும் பிரச்சனை வருகிறதோ தொடர்ந்து குரல் கொடுப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தான் ஆகையால் சொல்கிறேன் கூடியீர்கள் ஏதோ கூடினோம் ஏதோ கேட்டோம் ஏதோ கலைந்தோம் என்று போயிடக்கூடாது என்ற கருத்துக்களை உள்வாங்க நீங்க ரெண்டு கருத்துக்களை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் ஒன்றே ஒன்று முக்கியம் நமக்கு முக்கியம் திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு முக்கியம் தமிழ்நாடு நமக்கு மிக மிக முக்கியம் தமிழ் அது எதுக்கேனும் சோதனை வந்தால் முதல் ஆளாக நீங்க விருப்பிகள் நம் சொத்த சட்டத்துறையில் நிற்கும் என்ற நம்பிக்கையிலே மாறாளே சிறப்புரை நடைபெற்ற அருவேண்டன் என்ன அறை நகவுக்கும் அவர் சார்ந்த சட்டத்துறையை சேர்ந்த அனைத்து சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் என் மனமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஒரு ஆளுமே மேலே நூற்றி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆள் ஆர்எஸ்எஸ்காரன் ஒருத்தனா நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல்லாம் பாலியல் சுருண்டலை பற்றி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டலை பக்காவாக பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்